குங்குமத்தை அணிந்திருக்கும் தாயே, என் குறைகள் எல்லாம் தீர்க்க வருவாயே. மஞ்சளையும் கொண்டிருக்கும் தாயே, இங்கு மங்களமாய் வந்திருப்பாய் நீயே. நெய் விளக்கை ஏற்றி வைத்தேன் தாயே, இங்கு நித்தமென்னை காட்டிடுவாய் நீயே. கைவிளக்காய் துணை இருப்பாய் தாயே, என் கவலைகளை போக்கிடுவாய் நீயே. மாலை ஒன்று கட்டி வைத்தேன் தாயே, உன் மனதை மட்டும் எனக்கருள்வாய் நீயே. பால் பழங்கள் நான் படைத்தேன் தாயே, அதன் பலனை மட்டும் எனக்களிப்பாய் நீயே. தேடி தேடி அலைந்திருந்தேன் தாயே, உன் திருவருளை காட்டிடுவாய் நீயே. பாடி அழுது எங்கிருக்கேன் தாயே, இந்த பாலன் முகம் பார்த்தருள்வாய் நீயே. குங்குமத்தை அணிந்திருக்கும் தாயே, என் குறைகள் எல்லாம் தீர்க்க வருவாயே.